இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது மகாலய அமாவாசையை பற்றி பார்க்க போகிறோம். மகாலய அமாவாசைனா என்ன, அது எதனால் உருவாச்சு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். மகாலயம் என்றாலே ஒன்று சேர்தல் என்று தான் அர்த்தம். நம்ம பித்ருக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அன்றைய தினத்தில் தர்ப்பணம் கொடுத்தோம்னா ஏற்றுப்பாங்க. இதான் இதுக்கான முழு அர்த்தம். ஆவணி பிரதமையிலேருந்து துவங்கி அடுத்து ஒரு 15 நாட்கள் மகாலயபட்சம் என்று அழைப்பாங்க. அதில் இறுதி நாள் தான் மகாலயபட்ச அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இதற்கு தனி சிறப்பு என்ன? இது வந்து மற்ற தர்ப்பணம்லாம் வந்து குறிப்பிட்ட ஒரு நபரை தான் கொடுப்போம். அம்மாவையோ அப்பாவோ இந்த மாதிரி குறிப்பிட்ட நபரை தான் கொடுப்போம். ஆனால் இதில் வந்து தாய் வழி சொந்தம், தந்தை வழி சொந்தம், அது மட்டும் இல்லாமல் நம்ம உறவினர்கள், தெரிஞ்சவங்க யார் எந்த ஆத்மா வந்து சாந்தி அடையணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் தர்ப்பணம் கொடுக்கலாம். இது ஒரு தனி சிறப்பு இருக்குதுல. இந்த மகாலயபட்ச அமாவாசை எதனால சிறப்பு பெற்றது? மகாபாரதத்தில் வந்து கர்ணன் இறந்து போகிறாங்க. இறந்த பிறகு மேலோகம் அழைச்சிட்டு போகிறாங்க அவரை. அவரை அழைச்சிட்டு போன பிறகு நரகத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க. ஃபஸ்ட்டு நரகத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவருக்கு வந்து பசிக்குது. பசிக்கும் போது அவருக்கு தங்க நகையும் தங்கத்தாலான பொருட்களையும் அவருக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வைக்கிறாங்க. அப்போது அவர் நினைக்கிறாரு, என்னடா இது, நம்ம எவ்வளவோ தர்மம் செஞ்சுருக்கோம், நமக்கு வந்து நகையை கொடுக்குறாங்களே சாப்பிட, இது என்ன அப்படின்னு நினச்சிட்டு சொல்லிட்டு யமதர்மன்ட்ட போய் அவர் கேட்குறாரு. என்ன யமதர்மராஜரே, இந்த மாதிரி எனக்கு வந்து தங்க நகையை கொடுக்குறாங்க சாப்பிட அப்படின்னு கேட்குறாரு. அப்போது யமதர்மன் சொல்கிறாரு, நீ வந்து எவ்வளவோ தான தர்மம் பண்ண, உன்ன மாதிரி பூமியில் யாரும் தான தர்மம் பண்ணதில்லை. ஆனால் வந்து நீ வந்து பித்ருக்களுக்கு திதி கொடுக்கவோ இல்லை வந்து தர்ப்பணம் கொடுக்கவோ நீ தவறிட்ட, அதனால உனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது யமதர்மராஜன் சொல்கிறாரு அவர்கிட்ட வந்து, கர்ணன்கிட்ட, நீ இதற்கு பரிகாரமாக நீ போய் பூமிக்கு சென்று 15 நாட்கள் தங்கி உன் முன்னோர்களை யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து பித்ரு கடனை அடைக்கும் வகையில் அவர்களுக்கு திதி செஞ்ச பிறகு தான் நீ வந்து உனக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும்னு சொல்லி அனுப்பிச்சி வைக்கிறாரு. இந்த மாதிரி 15 நாட்கள் அவர் வந்து தன்னோட மூதாதையர்களுக்கு திதி கொடுத்து வழிபட்ட நாட்கள் தான், தர்ப்பணம் கொடுத்த நாட்கள் தான் 15 நாட்களும் மகாலயபட்சம்னு சொல்லப்படுது. இந்த மகாலயபட்சத்தில் நம்ம இந்த 15 நாட்களில் என்னைக்கு திதி கொடுத்தாலும் ஏற்றுக்கப்படுங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. இதில் வந்து அமாவாசை அன்னைக்கு, மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு மற்ற எந்த அமாவாசையிலும் இல்லாத சிறப்பாக எல்லாமே வந்து அதிகப்படியான ஒரு பலனை தரும். magalaya amavasai அன்னைக்கு தானம், வஸ்திர தானம், அன்னதானம், கல்வி தானம் இப்படி எல்லாமே செய்யலாம், முழு பலன் கிடைக்கும். அதனால் மூதாதையர்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் தர்ப்பணம் கொடுங்க. உங்களால் முடிஞ்ச தானங்கள் தர்மங்கள் செய்யுங்க. அதே மாதிரி உங்களால் முடிஞ்ச ஒரு ஈ எறும்புக்கோ விலங்குகளுக்கோ இல்லை நாய்களுக்கோ எந்ததுக்கு வேணாலும் பசியாத்துங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களை வந்து பித்ரு தோஷத்துலேருந்து உங்களை மீட்டு கொண்டு வரும். இன்றைக்கி இந்த மகாலயபட்ச அமாவாசையை பற்றி உங்கள்கிட்ட கதையை பகிர்ந்துக்கிட்டதில் மிக சந்தோஷம். மிக்க நன்றி. வணக்கம்.